ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. நமது வாத்தியார் சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் தனது அற்புதமான திருவிளையாடல் திரு உரையாடல் தெய்வத்துடன் பேசிய திருக்காட்சி நடந்த இடம், நடித்து நடந்து அப்படியே செய்து காட்டிய ஒரு அற்புதமான இடம்தான். அதாவது முருகப்பெருமான் மாமனார் வீட்டோடையே வந்துட்டார் மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல திருமுருகர் இங்கே வந்து அருளுகின்ற ஒரு அற்புதமான இடத்தை நாளைக்கு தரிசிக்க அடியார்கள் ஓடோடி வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காரணம், நாளைக்கு ஆடி பதினெட்டாம் பெருக்கு, ஆடிப்பெருக்கு வாழ்க்கையிலே பெருகி வர வேண்டும். வாழ்க்கையினுடைய நமது வாழ்க்கையிலே ஒவ்வொன்றும் நமக்கு அதிகமாக நல்லது மட்டும். நான் சொல்வது என்ன, எல்லோருக்கும் தேவையானது பலவிதமான வளங்கள், செல்வ வளம், குழந்தை வளம், ஞான வளம், தெய்வ வளம், குரு வளம். இந்த குருவானவர் நமது சத்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தருடைய திரு ஆக்கி விருப்பப்படி ஆணைப்படி ஆக்கிப்படி எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு முறை இந்த திருப்புகழை பாடி இந்த இருநூத்தி இருபது படிகளை நாம் நாளைக்கு ஒவ்வொன்றாக அலங்காரம் செய்து பூஜை செய்து கோபூஜையுடன் ஆரம்பமாக இருக்கின்ற இந்த அதாவது பெரும்பேர் கண்டிகை என்று பெயர். இது இப்பொழுது தற்கால பெயர். தொழுப்பேடுக்கும் அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூருக்கு போயிடாதீங்க, தொழுப்பேடுக்கு அருகிலும் அச்சரப்பாக்கம் நடுவில் நீங்கள் எங்கே இறங்கணும் வருகின்றவர்கள் ஆட்டோவில், காரில், பஸ்ஸில் வந்தால் இப்படி வாங்க, தொழுப்பேடு டோல்கேட் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். நாளை நடைபெற இருக்கின்ற திருப்புகழ் விம விமர்சையான திருப்புகழ் பாடலுடன் அடியார்கள் கொண்டாட இருக்கின்ற அற்புதமான வாத்தியார் சொல்லிக் கொடுத்த அத்தனை திருப்புகழையும் அருமையாக சொல்லி பாடி படியேறி படிகளை எல்லாம் அலங்கரித்து திருவிளக்கு ஏற்றி முடிவாக அந்த முருகருக்கு திவ்யமான அபிஷேகம் நடைபெற்று மிக பிரம்மாண்டமான முறையிலே அன்னதானமெல்லாம் நடைபெறுவதற்கு குரு அருள் நமக்கு கூடி வந்து விட்டதே. இதை நேற்று சொல்லக்கூடாதா? நியாயமான கேள்வி. நேற்று என்ன நடந்தது என்று நமக்கு ஞாபகமில்லை, நாளைக்கு என்ன நடைபெற வேண்டும் என்பது நமக்கு தெரியவில்லை என்கின்ற ஒரு அவல நிலையில் இருக்கின்றோம். இருந்தாலும் குரு நம் அருகிலே இருக்கின்றார். தந்தைக்கு உபதேசம் செய்தவர் அல்லவா அந்த முருகருடைய அருளால அவன் அருளால் அவன் தாள் வணங்கி நாளைக்கு கொண்டாடுவோம். சரியாக அதாவது மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எல்லோரும் சரியாக ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு அங்கு வந்துவிட்டால் கோபூஜையுடன் சிறப்பாக இந்த படி பூஜை, திருப்புகழ் பாடல்கள் பெரும் அடியார்கள் கூட்டத்துடன் நடத்த வேண்டுமென்று நமது வாத்தியார் விரும்புகிறார். ஆகையினால் திருப்புகழ் தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் வந்து இதில் பங்கு பெறுவதால் எதிர்காலத்திலே எத்தனையோ பேருக்கு மனமே ஆகவில்லை, திருமணமே ஆகவில்லை, ஆகியும் குழந்தை இல்லை, ஏதோ மன வாழ்க்கை கசந்து விட்டது. கசந்து இருக்காமல் இருப்பதற்கும் எத்தனையோ இடங்களுக்கு போனேன். என்னுடைய குலதெய்வமே குரு, அந்த குலதெய்வமே முருகர், குலதெய்வமே துர்க்கை என்று கொண்டாடுகின்றவருக்கெல்லாம் நாளைக்கு ஒரு அற்புதமான விடுமுறை நாளான இந்த இடத்திற்கு நீங்கள் வருவீர்களானால் நீங்கள் பாக்கியம் செய்தவர்களாக இருப்பீர்கள். வரவில்லை என்றால் பாவிகள் என்று சொல்லவில்லை. இந்த விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இன்னும் குறைஞ்சது இரநூறு இரநூத்தம்பது வருஷம் கூட ஆகலாமே. யோஜனை பண்ணி பாருங்கள், யார் எங்கே எப்படி இருப்போம், கிடைக்குமா? நமக்கு வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வருவதில்லை. காலையிலே சொன்னால் பிளான் போட்டுப்பேனே, கவலையப்படாதீங்க. இப்பொழுது நிறைய நேரம் இருக்கிறது, குறைந்தது பனிரெண்டு மணி நேரம் இருக்கிறது. நாம் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் மனதளவிலே சாதித்து கொண்டு வருகின்றோம். முருகரை குலதெய்வமாக கொண்டவர்கள் அத்தனை பேரும் வழிபடுவதும், இல்லாதவர்களுக்கும் வீடு நிலம் வாசல் அத்தனையும் இருந்தும் சுகமில்லடா ஏண்டா இது, அப்படி கட்டிட தொழில் ஃப்ளாட்டு ப்ரமோட்டர்ஸ் அத்தனை பேரும் வழிபட வேண்டிய நல்ல நாள் பெரும்பேர் கண்டிகைக்கு நீங்கள் வந்து இறங்குங்கள். அச்சிரப்பாக்கம், சென்னையிலிருந்து வருகிறவருக்கும் அச்சிரப்பாக்கம் எல்லோருக்கும் தெரியும், மேல்மருவத்தூருக்கு அருகே இருக்கிறது. திருச்சி மார்க்கத்திலிருந்து வருகின்றவெல்லாம் இந்த தொழுப்பேடு டோல்கேட் என்கின்ற இடத்திலே இறங்கி அங்கே ஆட்டோ நிறைய வசதி ஏற்பாடு செய்து விட்டார்கள். நான் ஒரு பிறகு ஒரு எண்ணெய் தருகிறேன். காசிநாதன் என்கின்றவர் அங்கே இருப்பார். அந்த ஊரில் நமது அடியார்களில் ஒரு சிறந்த அடியார். அவர் ஏற்பாடும் அங்கே இதில் கலக்கப்பட்டு அவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு ஊர் மக்கள் பொதுஜனங்கள் எல்லாம் மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். நீங்கள் வந்து இதில் கலந்து கொண்டு முருகா முருகா முருகா, வேல்வேல் முருகா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, இப்படி இந்த அரோகரா நாமத்தை பாடி படி ஏறுவோம். வாழ்க்கையில் படிப்பினையை எத்தனையோ பார்த்திருப்போம். இந்த படிப்பு இனிமேல் இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைக்குமா? அது அவரவர்களுக்கு தான் தெரியும். நமக்கு வாய்ப்புகள் இப்பொழுது சிங்காரித்து கொண்டு வந்துவிட்டது. எல்லோரும் ஆண்கள் பெண்கள் அவரவர்கள் குடும்ப சகிதமாக குழந்தைகளுடன் வந்து கொண்டாடி மகிழுங்கள். எந்த நாளும் இந்த நாள் மாறி வராது. ஆகையினால் இதன் விளக்கத்தை பிறகு நேரடி ஒளிபரப்பு லைவ் கொடுப்பதற்கு முயற்சி செய்கின்றோம். எல்லோரும் லைவ் பார்த்து கொண்டு இருக்கலாம் என்று எண்ணாதீர்கள். நீங்கள் உங்களுடைய திருப்பாதங்கள் அங்கே பட வேண்டும். பல கோடி சித்தர்கள் மகான்கள் வருகின்ற நல்ல நாள்.
ஆடி பெருக்கெடுக்கும். இப்படி ஆடி பெருக்கெடுத்து ஓடுகின்ற இந்த காவேரியானவள் பொங்கி வருகின்ற, சந்தோஷமாக வருகின்ற பல கோடி மகான்களை அந்த மலையிலே முருகருடன் ஸ்கந்தலோக சித்தர்களுடன் தொழுப்பேடு சித்தருடைய அனுக்கிரகத்தையும் அவருடைய தரிசனமும் நமது வாத்தியார் தரிசனமும் சேர்ந்து பல கோடி சக்தி ரூபங்கள் உங்களுக்கு அங்கே ஏதோ ஒரு விதத்திலே கண்டிப்பாக கிடைக்கும். எல்லோரும் வந்து சேர்ந்து நாளைக்கு கலந்து கொள்ளுங்கள். கல்யாணம் நம்ம வீட்டு திருமணம் போல கோலாகலமாக கொண்டாடுவோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஸ்கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.